வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரையல் நம்பர் எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result நூற்றி அறுபது ஐநூற்றி ரெண்டு தான் இன்றைக்கி result. இன்றைக்கி ஆல் board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம், சைபர் கொடுத்துருந்தோம். ரெண்டுமே ஒரு அற்புதமான வெற்றி. அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு, பி போர்டில் வந்து பார்த்தோன்னா சைபர் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தோன்னா ஐம்பது அப்படிங்கிற ஒரு ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தோம். டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி த்ரீ டிஜிட் பாஸ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு கைவிட்டு போயிருக்கு. இன்றைக்கி ஐநூற்றி ரெண்டு result அடிச்சிருந்தாங்க. நம்ம ஐநூற்றி நாலு கொடுத்துருந்தோம், ஐநூற்றி ஏழு கொடுத்துருந்தோம். சி போர்டில் வந்து பார்த்தோன்னா சொதப்பிட்டோம். ஓகேங்களா, ஏபி கரெக்டாக வச்சுட்டோம். சி போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி வந்து த்ரீ டிஜிட் நம்மளால் வாங்க முடியாமல் போச்சு. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு த்ரீ டிஜிட் போயிருக்கு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்குது. ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஐநூற்றி ரெண்டு result இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் நம்ம ஏ போர்டில் ஒரே நம்பர் மட்டும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் இருபத்தி ஏழு நாளாக வராமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் சூப்பராக வந்து பாஸ் பண்ணிடுச்சு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி அதுவும் ஓப்பன் ஆயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பரில் ஓப்பன் ஆயிருக்கு. ஏ போர்டில் அஞ்சும் சி போர்டில் ரெண்டும், ரெண்டு நம்பர் வந்து அட்டன் டைமில் ஓப்பன் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ரெண்டு ரிசல்ட்டுக்கு நம்ம ஐம்பது அப்படிங்கிற ஒரு ஏபி மட்டும் ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆல் board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் சைபரும் கொடுத்துருந்தோம். ஸோ ரெண்டு நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஐநூற்றி ரெண்டு ரிசல்ட்டுக்கு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே உள்ளே வந்திருக்கு. அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு, சைபரும் வந்திருக்குது. இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சைபர் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி ஐநூற்றி ரெண்டு ரிசல்ட்டுக்கு ஏ போர்டு பி போர்டு ரெண்டுமே வந்து அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். இதில் result பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ரெண்டு, நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாலு கொடுத்துருந்தோம், ஐநூற்றி ஏழு கொடுத்துருந்தோம். ஏபி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுட்டோம். இந்த சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாலு வச்சுட்டேன், இங்கே வந்து ஏழு வச்சுட்டோம். ஆனால் வந்தது ஐநூற்றி ரெண்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ரெண்டு அட்டம் நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு நாலாம் நம்பர் அல்லது ஒரு ஏழாம் நம்பர் உள்ளே வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம த்ரீ டிஜிட் அழகாக நம்ம தட்டி தூக்கியிருப்போம். ஸோ ஓகே, ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் பொறுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை பொறுத்தவரை ஏ போர்டில் மூணு வந்து பதினாறு நாள், எட்டு வந்து பதினேழு நாள், ரெண்டு வந்து பதிமூணு நாள், ஏழு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு வந்து இருபத்தொம்போது நாள், ஒன்பது வந்து பதினெட்டு நாள், ஆறு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள், ஆறு வந்து பதினோரு நாள், நாலு வந்து எட்டு நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் இதுதான், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு இருபத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு, அறுபது எண்பது இருபது, சைபர் ஆறு சைபர் எட்டு சைபர் ரெண்டு, இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை அறுபத்தெட்டு எண்பத்தாறு அறுபது சைபர் ஆறு எண்பது சைபர் எட்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தாறுன்னு கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்களும் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. மந்தோட எண்ட் அப்படிங்கிறனால பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது, எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இதுதான் நமக்கு மேட்ச் ஆகுது. அதிகப்படியான கணக்கில் மேட்ச் ஆகுது. எல்லா இடத்துலையுமே இப்படி தான் வருது. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா மந்த் எண்டுங்கனால எந்த மாதிரியான வரலாம். ஆல் போல் ஆறு எட்டு நம்மளோட ஃபார்முலா தொடர்ந்து வரதுனால இந்த நம்பர் நம்ம கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ உங்களுக்கு இதேமாதிரி ஆல் போல் ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா சைபர் கிடைச்சிருக்குது, ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஏன்னா எகைன் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடித்த நம்பர்லேருந்து திரும்ப நம்பர் கொண்டு வந்தாலும் கொண்டு வரலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சைபரும் ரெண்டாம் நம்பர்னு எடுத்து வந்துக்கிறேன். உங்கள் கணக்கில் இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். பிசியில் உங்கள் கணக்குலேயே சைபர் அல்லது ரெண்டு வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் சைபர் அறுபத்தி எட்டு, சைபர் எண்பத்தி ஆறு, எட்நூற்றி இருபத்தாறு, எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தெட்டு, எட்நூற்றி அறுபது, அறுநூற்றி எண்பது, எட்நூற்றி இருபது, எட்நூற்றி ஆறு, அறுநூற்றி எட்டு, எட்நூற்றி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி மூணு, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகும்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.